வணக்கம் மக்களே. ரீசெண்டாக ப்ரெஸ் மீட்டில் மிஸ்கின் Director Mysskin அவங்கள்ட்ட வந்து தளபதியோட அரசியல் வருகையை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏன்னா இப்போதைக்கு பார்க்கும்போது தமிழ் சினிமாலேருந்து தளபதியை வந்து அந்த அளவுக்கு யாருமே பெருசாக சப்போர்ட் பண்ணல. ஸோ உங்களோட நிலைப்பாடு என்ன தமிழக வெற்றி கழகம் பற்றியும் தளபதி பற்றியும் அரசியல் ஈடுபாட்டில் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் ஒரு பியூரான சினிமாக்காரன். ஸோ அரசியல் பற்றிலாம் எனக்கு தெரியாது, நான் எங்கேயுமே பேசினதும் இல்லை. ஸோ தளபதி கூட சினிமாவில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்க வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அவர் வந்து தம்பி மாதிரி. ஸோ அதனால் எங்களோட ரிலேஷன்ஷிப்பே வேற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் ஆகிட்டார். ஸோ அரசியல் பற்றி எனக்கு அது வந்து ஐடியா இல்லை. ஆனால் நான் அவர் கூட ஒர்க் பண்ண வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் வந்து சினிமா துறையில் வந்து ஒரு கடுமையான உழைப்பாளி, அதுவும் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். இதுதான் எனக்கு தெரியும். ஸோ இதனால வந்து அவர் வந்து அரசியலை பற்றி எனக்கு தெரியாதனால ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இப்படி நான் சொன்னதை வச்சு அரசியல் மூலமாக வந்து எதுவும் முலாம் பூசிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாக பேசியிருக்காரு. அண்ட் தளபதியை பற்றியுமே நல்ல விஷயமா தான் சொல்லியிருக்காரு. ஸோ இன்டெரக்டாக கூட சப்போர்ட் பண்ணியிருக்காருன்னா சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல்வாதியாக இருக்கிற போது கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு குணங்களுமே வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அது வந்து தளபதி கிட்ட இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதியை வச்சு அவர் எடுக்க வேண்டிய ஃபஸ்ட்டு படம், அதாவது அவரோட ஃபஸ்ட்டு படமான சித்திரம் பேசுதடி வந்து அவரை வச்சு தான் எடுக்க வேண்டியது. ஆனால் வந்து அவர் வந்து ஒரு ஸ்டார் ஆக போகிறாரு அப்படிங்கிறதுனால இந்த கதையில் பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி டவுட் இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதியே கால் பண்ணி மிஸ்கின் அவர்கள்ட்ட கேட்டிருக்காங்க, இந்த கதையை ஏன் எனக்கு சொல்லலை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. ஸோ ஆனால் வந்து மிஸ்கின் அவர்களால் தளபதி வச்சு படம் எடுக்க முடியல. இருந்தாலுமே இவர் இப்போ சொல்லியிருக்க இந்த கருத்து வந்து வரவேற்கத்தக்கக்கூடியது. ஸோ இவர் வந்து போல்டாக பேசியிருக்காரு. ஸோ இதில் எந்த அரசியலுமே இல்லை அப்படிங்கிறதையும் கிளியர் கட்டாகவே சொல்லியிருக்காரு. ஸோ அவர் எங்கே போனாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹியூமன் ஃபிலாசபி பற்றி தான் பேசுவார், எமோஷ்னலாக பேசுவார். ஸோ அதை வந்து வெளிப்படையாகவும் பேசுவார். அதை தான் இங்கேயும் பேசியிருக்காரு. அவர் எந்த ஒரு அரசியலுமே இது வரைக்கும் எந்த மேடையிலுமே பேசினதில்லை, அதையுமே வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. லியோ சக்ஸஸ் மீட்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து மிஸ்கின் அவர்கள் வந்து தளபதியை வந்து பாராட்டி பேசியிருப்பார். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.